wa min wara'ihim barza'un ila yaumi yubatsun மரணித்தால் மறுமைக்கு முன்னதாக ஒரு திரைமறை வாழ்வு உண்டு எரித்தாலும் சரி கடலிலே விழுந்து மரணித்து மீன்களுக்கு இரையானாலும் சரி வானத்திலே வெடித்து சிதறி ஒரு மனிதன் மரணித்தாலும் சரி மறுமை நாளுக்கு முன்னதாக அல்லாவுடைய பார்வையில் ஒரு திரைமறை உண்டு அந்த வாழ்விலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது அந்த வாழ்வைத்தான் நபிகள் நாயகம் செல்லல்லா செல்லமர்கள் மன்னரை வாழ்வென்பது மிகப்பெரிய இருள் சூழ்ந்த ஒன்று அதை விட மோசமான ஒரு இடத்தை நான் பார்த்ததே கிடையாது என்ற

அந்த மன்னறையில் மனிதனை கொண்டு போய் அடக்கி நாமெல்லாம் நம்முடைய இரண்டு மூன்று காலடி எடுத்து வைக்கிற நேரத்திற்குள் மலக்குமார்கள் வந்து விடுகிறார்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நான்கைந்து கேள்விகள் கொண்ட ஒரு விசாரணை அங்கே நடைபெறுகிறது நான்கைந்து கேள்விகள் கொண்ட விசாரணை அந்த விசாரணை என்ன விசாரணை என்பதை நபிகள் நாயகம் செல்லல்லாஹலைக செல்லவர்கள் சொன்னார்கள் ஃபய கூலானி லெகு மலக்குமார்கள் வருவார்கள் மண் ரப்பு உன்னுடைய ரஃப் யார் ஃபயக்ஊல் ஹா தெரியாது எனக்கு தெரியாது என்பான் நயவஞ்சகன் இறை நிராகரிப்பாளன் ஃபயக்ஊலானிலகு மாதீனுகே மார்க்கம் எது என்று கேட்கப்படும் ஃபயக்ஊலு தெரியாது எனக்கு தெரியாது என்று சொல்வான் ஃபயக்ஊலானிலகு மீண்டும் அந்த மலக்குமார்கள் மா ஹாத ரஜலு அல்லதி பைஸீஃபீகும் இந்த தூதரைப் பற்றி உனக்கு என்ன தெரியும் என்று அல்லாஹ்வுடைய ரசூலை காண்பித்தே கேட்பார்கள் என்றும் பெயரை சொல்லி கேட்பார்கள் அப்படி அவன் எதுவுமே தெரியாது தெரியாது என்று சொல்லப்பட்டவுடன் வானத்திலே இருந்து ஒரு சப்தம் வரும் அவன் பொய் சொல்லுகிறான் அவன் பொய்யன் அவன் ஒரு அநியாயக்காரன் என்று வானத்திலே இருந்து அல்லாஹ் பேசுவான் அந்த அல்லாஹ்வுடைய பேச்சு அவனுடைய காதிலே விழும் அல்லாஹ் சொல்கிறான் ஃபஃபரிசுலஹு மினன் நார் நரகத்தினுடைய விருப்பை அவனுக்கு விரையுங்கள் ஃபதஹு லஹு பாபன் இலன் நார் நரகத்தினுடைய வாசலை அவனுக்கு திறந்து திறந்து விடுங்கள் ஃபயத்திஹு மில் மின் ஹர்ரிஹா அவனுக்கு நெருப்பு காட்டை கபரை நோக்கி வீச செய்ங்கள் வஸமூமிஹா அது மட்டுமல்ல விஷக்காற்றையும் சேர்த்து அவனுக்கு நீங்கள் வீசுங்கள் அல்லாஹ் அக்பர் எவ்வளவு ஆடம்பரமாக உலகத்திலே வாழ்ந்தான் முஸ்லிம்கள் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லும்போது இவரெல்லாம் முஸ்லிம் இஸ்லாத்திற்கு முஸ்லிம்களுக்குரிய மார்க்கம் முகமது நபீர்கள் கொண்டு வந்த மார்க்கம் மக்காவாசிகளுக்குரிய மார்க்கம் என்று சொல்லி மார்க்கத்தை உதாசீனப்படுத்தினான் தமிழிலே திருக்குறான் வழங்கப்பட்டு திருக்குறான் படிக்க தூண்டும் பொழுதெல்லாம் முஸ்லிம்களுக்குரிய வேதம் என்று ஒதுக்கினான் மறுமையை சொல்லும் பொழுது கிண்டல் அடித்தான் கேலி செய்தான் முஸ்லிம்களை எள்ளி நகையாடினான் மார்க்கத்தை பற்றி பேசினால் முகம் சுளித்தான் எப்பொழுதும் வணக்க வழிபாட்டின் பக்கம் முஸ்லிம்கள் அழைத்தால் கேலி கிண்டல் செய்தான் மார்க்கத்தை ஒரு விளையாட்டாகவே நினைத்தான் அல்லா நெருப்பு காற்றை அவனுடைய கபரை நோக்கி வீசுங்கள் விஷக்காற்றை அவனுடைய கபரை நோக்கி வீசுங்கள் அழகி

केक्रयकूल मन अंत फू

நாளைக்கல்ல அல்லா உன்னை இந்த இடத்திலிருந்து எழுப்புகிற நாள் வரை

கேட்கப்பட்டு கேட்கப்பட்டு அல்லாஹு ரசூல் சொல்கிறார்கள் அந்த நேரத்தில் அவனை அமர வைத்து சும்மையுலுறவு விமித்திரக்கத்தின் ஒரு இரும்பு சுத்தி அந்த வானவர்கள் எடுப்பார்கள் மின்ஹதீசன் பைன ஊது நெய்கி அவனுடைய ரெண்டு காதுகளுக்கு மத்தியில் இருக்கிற பிடரையில் ஓங்கி அடிப்பார்கள் நபிகள் நாயகம் செல்லல்லாலேஷ்லவர்கள் சொன்னார்கள் ஃபயசீகு சைகத்தன் யஸ்மவுகா மண் எலிகு இலத்தகலை இரண்டு காதுகளுக்கு மத்தியில் அவனை ஓங்கி ஒரு அடி அடிப்பார்கள் அல்லாவுடைய ரசூல் சொல்லுகிறார்கள் அடித்தால் என்ன நிலைமை ஏற்படும் தெரியுமா அடிக்கிற மழைக்கை அல்லாஹ் எப்படி நியமித்திருக்கிறான் தெரியுமா சும்மா யுகையு சும்மையு கையலுலகு ஆவுமா ஆவு கமு அந்த மழக்குக்கு காதும் கேட்காது வாயும் பேச மாட்டார்கள் அல்லாவுடைய ஒரு ஏற்பாட்டை பாருங்கள் சுபான் அவன் போடுகிற சப்தம் அவனுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை கொடுக்கப்படுகிற அந்த மலக்குக்கு காதும் கேட்காது அவன் புலம்பினால் அவர் வாயு பேச மாட்டார் அப்படிப்பட்ட சுத்திலை கொண்டு வந்து இப்படிப்பட்ட ஊனமுற்ற ஒரு வானவரின் மூலம் அல்லாஹ் தண்டனை கொடுக்கிறான் லவ் துராப் அந்த சுத்திலை கொண்டு போய் ஒரு மலையிலே அடித்தால் மலை மண்ணாக போய்விடுமாம் அப்படியானால் எவ்வளவு வரியான தண்டனை அந்த அந்த கபிலே அவனுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை நரகத்தினுடைய வாசல் திறக்கப்படும் விஷக்காற்று வீசப்படும் வீசப்படும் சுத்திலே கொண்டு போய் அடிக்கப்படும் பூமி நெருக்கப்படும் இதற்கு மத்தியில் மிகப்பெரிய அலங்கோல துர்நாற்றமுடைய ஒரு மனிதன் நம்மோடு நம்மை தடவிக்கொண்டே நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறான் நாம் செய்த பாவச் செயல் மனித உருவில் மாறி வருகிறது அல்லாஹ் சொல்லுகிறான் நாற்பதாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஆறாவது வசனம் இது போக அவனுக்கு மறுமை நாளில் கொடுக்கப்படுகிற அந்த நரகம் உண்டுமே அந்த நரகத்திற்கு காலையிலும் மாலையிலும் அவனை கொண்டு செல்லப்பட்டுக் கொண்டே இருக்கும் என்று அல்லா சொல்லுகிறான் திருக்குறானில் நாற்பதாவது அத்தியாயம் அவனுடைய கூட்டத்தார்களையும் காலையிலும் மாலையிலும் அவர்களுக்குரிய நரக

பெரிய என்று பாருங்கள் சுபகான் அல்லா ஆகவே தானே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம இன்னி ஆஊது பிக்க மின் அதாபில் கபர் அல்லாஹும்ம இன்னி ஆஊது பிக்க மின் அதாபில் கபர் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யச் சொன்னார்கள் அதுபோக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மலக்குமார்கள் மீகாயில் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய ரசூலை அழைத்து கொண்டு போய் ஒவ்வொரு குற்றங்களுக்கும் உரிய தண்டனைகள் என்ன என்பதை பட்டியலிட்டு காண்பித்து கொடுத்த சம்பவம் உண்டு ஒவ்வொரு தண்டனைகளையும் அல்லாவுடைய ரசூல் பார்த்து பார்த்து என்னால் சகிக்க முடியவில்லையே யாதற்காக வேண்டி இந்த தண்டனை ஏன் இந்த தண்டனை என்று கேட்ட பொழுதெல்லாம் இந்த காரியத்திற்கு இந்த தண்டனை இந்த காரியத்திற்கு இந்த தண்டனை இந்த பாவச் செயலுக்கு இந்த தண்டனை இந்த கொடுஞ்செயலுக்கு இப்படிப்பட்ட ஆதா என்றெல்லாம் ரெண்டு மலக்குமார்கள் அல்லாவுடைய ரசூலுக்கு அல்லாவுடைய ரசூலை அழைத்துச் சென்று விளக்கிய சம்பவமும் ஹதீசுகளிலே பார்க்கிறோம் புகாரியில் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூன்றாவது நவிமொழி நூத்தி நாற்பத்தி மூன்றாவது நவிமொழி அல்லாவுடைய பார்க்கிறார்கள் முதல் முதலில் கையில் மிகப்பெரிய ஒரு எடுத்து படுத்து ஒரு மனிதனுடைய தலையிலே போடுகிறான் தலை சிதறுகிறது பாறாங்கல்லும் உருண்டு ஓடுகிறது அந்த கல்லை அந்த மனிதன் எடுத்து வருகிறான் மீண்டும் தலை சேர்ந்து விடுகிறது மீண்டும் இரண்டாவது முறை பாராங்கல்லை தலையிலே போடுகிறான் தலை சிதறுகிறது அவன் கதறுகிறான் மீண்டும் கல்லை எடுத்து வந்து மீண்டும் தலையிலே போடுகிறான் தினசரி இப்படி தலை சிதைக்கப்படுகிற ஒரு கொடுமையை ரசூல் செல்லல்லாகலை செல்லமர்கள் பார்த்து நெஞ்சு பொறுக்குதில்லையே எதற்காக வேண்டி இந்த அதா எதற்காக வேண்டி இந்த கொடுமை நரகத்திலே கொடுக்கப்படுகிற கொடுமை அல்ல கபரிலே கொடுக்கப்படுகிற வேதனை ரசூல் செல்லல்லாகலை செல்லமர்களுக்கு சொல்லப்பட்டது அவன் மறுத்தான் திருக்குறானை கற்று அதன்படி நடப்பதற்கு அவன் மறுத்தான் அவன் உறங்கினான் மக்கள் தொழுகும் போது அவன் உறங்கியே காலத்தை கழித்தான் மக்கள் தொழும்பொழுது அவன் உறங்கியே காலத்தை கழித்தான் என்று ரசூலு நோய் செல்லல்லாஹலை செல்லவர்களுக்கு சொல்லப்படுகிறது ஆமாம் சகோதரர்களே தொழுகை என்பது சாதாரணமான ஒரு அல்ல என்றைக்கு ஒரு மனிதன் இஸ்லாத்தை தழுவினானோ அப்பொழுதே அவன் மீது கடமையாக்கப்படுகிற இபாதத் ஹஜ்ஜியும் ஹஜ்ஜும் ஜக்காத்தும் போல் அல்ல அது வசதி உடைய வசதி நமக்கு எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் கடமை தொழுகையை பொறுத்தவரையில் நின்று தொழ முடியாவிட்டால் அமர்ந்து தொழுங்கள் அமர்ந்து தொழ முடியாவிட்டால் படுத்தாவது தொழுங்கள் என்றார்கள் ரசூலுல்லாய் அப்படிப்பட்ட தொழுகையை பேணாத மக்களுக்கு கபூரில் கொடுக்கப்படுகிற தண்டனை இந்த தண்டனை அல்லாஹ் ரசூல் மரணிப்பதற்கு மூன்று நாள் ஒரு இஷாவுடைய நேரம் மக்கள் எல்லாம் தொழுகைக்கு எதிர்பார்த்து மசூது நபவியில் நின்று கொண்டிருந்தார்கள் ரசூல் செல்லலாலே செல்லம் ஆயிஷா அவர்களிடத்திலேயே மக்கள் இஷா தொழுது விட்டார்களா என்று கேட்டார்கள் இல்லை என்று சொல்லப்பட்டது ஒலூச்செய்ய எனக்கு தண்ணீர் எடுத்து வையுங்கள் என்று சொல்லி படுத்துக் கொண்டிருந்த ரசூல் செல்லலாலை செல்லம் எழுந்து ஒது செய்ய முற்பட்டார் மயக்கமுட்டு கீழே விழுந்து விட்டார் அப்பொழுதுதான் அல்லாவுடைய ரசூலுக்கு தெரிகிறது இனி நம்மால் நடக்க முடியாது எழுந்து கூட நிற்க முடியாது என்பதை அல்லாவுடைய ரசூல் புரிந்து கொண்டார்கள் இருந்தாலும் சிறிது நேரத்தில் முகத்தில் தண்ணீர் தொளித்து உணர்வு வந்தவுடன் மீண்டும் ரசூல் செல்ல மக்கள் இசா தொழுது விட்டார்களா என்று கேட்டார்கள் இல்லை என்று சொல்லப்பட்டது இரண்டாவது முறையும் அல்லாவுடைய ரசூல் எழுந்து நிற்க முயற்சி செய்யும் போது மீண்டும் மயக்கமுற்று கீழே விழுந்து விட்டார் மூன்று முறை மயக்கமுட்டு மயக்கமுற்று கீழே விழுந்தவுடன் இனி நம்மால் நிச்சயம் பள்ளிக்கு செல்ல முடியாது என்பதை உணர்ந்து பள்ளியும் வீடும் வெகு தொலைவல்ல வீட்டினுடைய திரைச்சீலையை திறந்து பார்த்தால் பள்ளியில் மக்கள் தொழுவது தெரியும் அந்த அளவுக்கு வீடும் பள்ளியும் நெருக்கமாக இருந்த வீடு அல்லாவுடைய ரசூலுடைய வீடு அங்கு ஒரு எட்டு எடுத்து வைத்து மக்களுக்கு தொழுகை நடத்த முடியாத அளவுக்கு மூன்று முறை மயக்கமுற்றி கீழே விழுந்தவுடன் தன்னுடைய மகள் ஆயிஷா தனது மனைவி ஆயிஷா அவர்களை பார்த்து உம்முடைய தந்தை அபூபக்கர் உண்டா என்று கேட்டார் உண்டியார சூழல்லா என்று சொன்னவுடன் அபூபக்கரை அழைத்து மக்களுக்கு இமாமத்தாக இசா தொழுகை நடத்துமாறு நான் கட்டளையிட்டேன் என்று சொல்லுங்கள் என்று சொன்னவுடன் ஆயிஷா அவர்களை பாருங்கள் யார சூழல்லா என்னுடைய தந்தை உங்களுக்கு தெரியாதா நீங்கள் நின்று தொழுகிற இடத்தில் அவர் நின்று தொழுதினால் குரான் வசனம் ஓதும் போது அழுது விடுவாரே யார சூழல்லா உங்களை நினைத்து ஆகவே உமர் அவர்களை பார்த்து நீங்கள் தொலை வைக்க சொல்லக்கூடாதா யார சூழல்லா என்று சொன்னவுடன் ரசூல் அல்லாய் செல்லல்லா அலை கண்டிப்பாக அபுபக்கர் தான் தொழ வேண்டும் என்று மிக கட்டளையிட்டார்கள் அல்லாவுடைய ரசூல் அபுபக்கர் இமாமாக நின்று அல்லாவுடைய ரசூல் இனி வரமாட்டார் என்பதை புரிந்து அபுபக்கர் இமாமாக நின்று மக்களுக்கு இசா தொழுகை நடத்தி கொண்டிருப்பதை ரசூல் செல்லா அலி செல்லாம் கொஞ்சம் உணர்வு விட்டு திரைச்சீலை அகற்றி பார்த்தார்கள் மக்கள் ஜமாத்தோடு தொழுகிற கண்கொள்ளா காட்சி உடனே பலலுபன் அப்பாஸ் அவர்களையும் அலி ரலி அல்லாஹர்களையும் அழைத்து இரண்டு நபர்களுடைய தோள்களிலும் கையை போட்டு ரசூல் செல்லல்லா அலிசலாம் அவர்கள் தோழருக்கு கட்டளையிட்டார்கள் என்னால் நடக்க முடியாது பள்ளிக்கு என்னை தூக்கிச் செல்லுங்கள் என்றார்கள் என்னால் நடக்க முடியாது பள்ளிக்கு என்னை தூக்கிச் செல்லுங்கள் என்றார்கள் காரணம் என்ன ஜமாத்து நடக்கும் போது வீட்டிலே இருக்க எனக்கு மனம் இல்லை என்றார்கள் ரசூல் செல்லா அலை ஆயிஷா அலி அல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள் அல்லாவுடைய ரசூலை அந்த ரெண்டு தோழர்களும் தூக்கி சென்றதை வீட்டிலே இருந்து நான் பார்த்தேன் கால் கூட பூமியிலே ரசூல் செல்லா அலை செல்லாம் வைக்க முடியவில்லை பெருவிரல் கீழே பூமியில் கோடு போட்டு சென்றது ஒரு ஆட்டை தூக்கி கொண்டு போல அல்லாவுடைய ரசூலை தூக்கிச் சென்றார்கள் அல்லாவுடைய ரசூல் தூக்கி கொண்டு வருவதை பார்த்த உடனே அபுபக்கர் சித்தேக் ரதி அல்லாஹன் அவர்கள் இமாமில்

தொழுகையை பேணுங்கள் தொழுகையை கைவிட்டு விடாதீர்கள் தொழுகையை பேணுங்கள் என்று ரசுலல்லாஹ் செல்லல்லாஹலே செல்லம் கடைசி நேரம் வரை இந்த உம்மத்திற்கு தொழுகையை பற்றி மிக கடுமையாக அல்லாஹ்வுடைய ரசூல் வலியுறுத்தி சொன்னார்களே அந்த தொழுகையை தொழாமல் ஒரு மனிதன் வீணடித்தால் அவனுக்கு நரகத்தில் கொடுக்கப்படுகிற தண்டனை அல்ல கபரிலே கொடுக்கப்படுகிற தண்டனை அவனுடைய தலை சிதைக்கப்படும் மக்களெல்லாம் எல்லாம் சலா ஹையாளல் பலா தொழுகையின் பக்கம் வாருங்கள் வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்கிற வாங்கோசை சொல்லப்பட்டவுடன் மக்கள் பள்ளியை நோக்கி ஓடோடி விரைந்தார்கள் அதிகாலை பொழுது எல்லோரும் சந்தோஷமாக உறங்கும் பொழுது தூக்கத்தை காட்டிலும் தொழுகை சிறந்தது என்று அழைப்பு கொடுத்தவுடன் மழை இருள் என்று கூட பாராமல் மக்கள் பள்ளியை நோக்கி ஓடி வந்தார்கள் பகல் இரவு என்று பாராமல் உறங்கிய காலத்தை கழித்தாய் என்று சொல்லி அவனுக்கு நரக அவனுக்கு கபருனே தலைகள் சிதறடிக்கப்படுகிற தண்டனை கொடுக்கப்படுகிறது என்று கூறினார்கள் அல்லாஹ் இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்தி நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தில் சொல்குறான் அல்லதீன அவர்களுக்கு பூமியில் நாம் வாய்ப்பளித்தால் அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள் ஜகாத்தை கொடுப்பார்கள் 29வது அத்தியாயம் 45வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் உதுலமா ஊஹிய தொழுகை என்பது நிச்சயமாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு வணக்க வழிபாடு அது உங்களுக்கு மானக்கேடான காரியத்தில்

பறிக்கப்படும் போது அந்த வேதனை தாங்காமல் அல்லாவிடத்திலே இவர்கள் சொல்லுகிற ஒரு வார்த்தை வலா அவன் நம்பவும் இல்லை அவன் தொழவும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான் ஏன் அவனுக்கு சக்கராத்துடைய நேரத்தில் வேதனை அவன் என்னை சரியாக நம்பவும் இல்லை அவன் தொழவும் இல்லை என்றும் அல்லாஹ் ரபுல்லாலமின் சொல்லுகிறான் மேலும் அல்லாஹ் எழுபத்தி நாலாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்றாவது வசனம் நாற்பத்தி நாலு வரை உள்ள வசனம் நரகவாசிகள் சொர்க்கவாசிகள் சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்கிறார்கள் அணில் முஜிரிமோன் இந்த நரக நெருப்பில் உங்களை நுழைய செய்தது எது மக்களே என்று கேட்கப்படும் அவர்கள் சொல்லுகிறார்கள் காலு மினல் முசல்லீன் தொழுகிற மக்களோடு சேர்ந்து நாங்கள் தொழவில்லையே என்று தொழாத மக்கள் நரகத்திலும் தண்டனை வாங்கி பொறுக்க முடியாமல் சொற்க வாசிகளை பார்த்து பரிதாபமாக பதில் சொல்லுகிறார்கள் என்றும் அல்லாஹ் திருக்குறானிலே சொல்கிறான் ரெண்டு சாராருக்குரிய தண்டனையை நாம் இன்றைய தினம் பார்த்திருக்கிறோம் மார்க்கத்தை ஏற்காத மக்கள் இருந்தால் தாமதமில்லாமல் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் மரணம் வந்தால் உங்களை யாராலும் காப்பாற்ற முடியாது தொழாத மக்கள் தொழுகிற விஷயத்தில் பேணுதல் இல்லாத மக்கள் தொழுகையினுடைய விஷயத்தில் புடும்போக்காக இருந்த மக்கள் பஜருடைய தொழுகை வாழ்வில எண்ணி பார்க்காத மக்கள் எல்லாம் இருந்தால் தொழுகை விஷயத்தில் பேணுதல் இல்லாமல் இருக்காதீர்கள் தொழுகையினுடைய விஷயத்தில் புடும்போக்காக இருக்காதீர்கள் தொழுகையுடைய விஷயத்தில் கொஞ்சம் விரைந்து வாருங்கள் ஐங்கால தொழுகையை